வணக்கம், Santhi entertainment சேனல். இங்கே அடுப்பு இருக்குங்களா? எங்கள் கிச்சனை கொஞ்சம் காமிக்கிறேன் பாருங்கள். அடுப்பு இருக்கா? அதே நேருக்கு கபோர்டு பாருங்கள். அதே போல் இங்கே எண்ணெய் பாட்டிலு, இது வந்து கல் உப்பு, இது சால்ட்டு. உப்பு உயர வைக்கக்கூடாதுங்க, அடுப்புக்கு மேலே நம்மளை உயர விடாதுன்னு சொல்லுவாங்க. அதே போல் நம்ம சம தரையில் தான் வச்சுருக்கணும். அஞ்சிரா பெட்டி பாருங்கள், சில்வர்லேருந்து அலுமினியம் வந்து இப்போ பிளாஸ்டிக் வந்துருச்சு. கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, இது ஏதோ கொஞ்சம் பட்டை சோம்பு இருக்காட்டிருக்கு, ஜீரகம், தாளிக்கிற கருடம். தீர தீர எடுத்து இதில் எல்லாம் கொட்டி வச்சுப்போம். அதே போல் அடுத்த அஞ்சரை பெட்டி பாருங்கள். இதில் வந்து மசாலா ஐட்டம் குருமா வைக்கிறதுக்கு பாருங்கள், ஏலக்காய், இது மராட்டி மொக்கு, அது மராட்டி மொக்கு தான். இது வந்து கசகசாங்க, அது கொட்டுனா அள்ள முடியாதுன்ட்டு பாக்கெட்டோட இருக்குது. கசகசா, கிராம்பு, இது வந்து கடல் பாசி, பட்டை, ஏலக்காய். இந்த ஐட்டம் முடிஞ்சுதுங்களா? இது வந்து ரெண்டும், அது வந்து குருமாவுக்கு வைக்கிறது. இது வந்து நார்மலாக சமையலுக்குள்ள. இதில் ஏதாவது கெட்டு போச்சுன்னா வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுப்போம். அடுத்தது கப்போர்ட்டில் பாருங்கள், அது கத்திரிக்காய், சுண்டக்காய், கொத்தரங்காய் மூணும் வத்தல் டப்பா. அடுத்தது பாருங்கள் சேமியா, அடுத்தது சாம்பார் பொடி, அடுத்தது காஃபிக்கு உள்ள ஜீனி, அடுத்தது வெந்தயம், அடுத்தது ரச ஜீரகம், அடுத்தது பொட்டுக்கடலை, அடுத்தது சிறுபருப்புன்னு சொல்கிற பாசிப்பருப்பு, அடுத்தது கடலை பருப்பு, அடுத்தது துவரம்பருப்பு, இது கடலை பருப்பு, அடுத்தது இது ஃபில்ட்ரு போடுற காப்பி தூள், அது டீ தூள், இது வந்து கடலை மாவு, பஜ்ஜி போட கடல மாவு, இது ஹார்லிக்ஸு, இந்தாண்ட மந்த்ரா நல்லெண்ணெய். பார்த்தீங்களா? இதாங்க எங்கள் வீட்டு கிச்சன். நாங்கள் வந்து காஸ்ட்லியான பாட்டில்லாம் வாங்கலை. இது வந்து ஏவிடி காப்பி தூள். ஏவிடி காப்பி தூளில் இந்த கண்டெய்னரில் தான் கவரில் வரும். அதை தான் நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். சில்வர் டப்பாவில் வச்சோம், அதெல்லாம் வந்து டப்பாக்கள்லாம் கட்டி கட்டியாக பொருள் வீணாக போயிட்டு, அதனால நாங்கள் ஏவிடி காப்பி தூள் டப்பாவில் தான் மளிகை ஜாமான்லாம் வச்சுருக்கோம். கரெக்டாக எடுத்துகிட்டு அப்படியே அதே இடத்துல வச்சிடுறது. மற்ற ஜாமான்லாம் கொஞ்சம் கன்னாபின்னான்னு தான் இருக்கும். இதில் சின்ன சின்ன டப்பாவில் பொடி, ஏலக்காய் பொடி, நெய் டப்பா அதெல்லாமே இதில் வச்சுருக்கோம். இந்த சைடு எல்லாம் சோப்பு டப்பா, சில்வர் பாத்திரம் இதெல்லாம். ஆனால் வந்து பாருங்கள், கிச்சனுக்கு தேவையானது பக்கத்தில் கரெக்டாக வச்சுக்கிட்டாதாங்க. பாருங்க, தண்ணி இந்த தவளை பக்கத்தில் தண்ணி, தாளிக்கிற டப்பா, எண்ணெய் வாளி, உப்பு டப்பா, சால்ட்டு எல்லாமே பக்கத்தில் இருந்தால் தான் நமக்கு சமைக்க ஈஸியாக இருக்கும். அதேமாரி எல்லோரும் கொஞ்சம் கிச்சனில் கிட்டக தெரிகிற மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட இல்லைன்னா 10 ரூபா பிளாஸ்டிக் கண்டெய்னர் வாங்கி வச்சுக்கோங்க. சில்வர் டப்பாவை விட பிளாஸ்டிக் டப்பா தான் பொருட்கள்லாம் வீணாக போகாமல் இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் பிளாஸ்டிக் டப்பாவில் ஸ்டோரேஜ் பண்ணி பொருட்கள்லாம் வச்சுக்கோங்க. எப்படி எங்கள் கிச்சன் எப்படி இருந்தது கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.